கத்திருக்கு சோத்திரம் காலை மன்னா மிக சிறிய தண்டனை அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது என்றான் ஆதி ஆகமம் நான்கு பதிமூன்று பதினான்கு உண்மையில் காயின் குற்றமற்ற தன் சகோதரனை கொலை செய்தது தேவனிடத்தில் கோபம் கொண்டது அவரிடம் பொய் உரைத்தது அவரையே கேள்வி கேட்டது போன்ற மிக கொடிய பாவங்களை செய்திருந்த போதிலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டிய விதத்தில் தேவன் அவனை தண்டிக்கவில்லை உண்மையில் அவர் விதித்த தண்டனைகள் அவனுக்கு மறைவான ஆசீர்வாதங்களாகவே இருந்தன ஆனால் காயினோ என்னால் சகிக்க முடியாத அளவுக்கு என் பாவங்கள் பெரிதானவை என்று கூறுவதற்கு பதிலாக நீர் எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாத அளவுக்கு அதிகமாயிருக்கிறது என்கிறான் இது அவன் தன்மீது தேவன் காண்பித்த இணையற்ற அன்பை பகிங்கரமாக அவமதிப்பதாக இருந்தது அவனது சொந்த பாவங்களே அவனை அத்தேசத்திலிருந்து துரத்திவிட்ட விட்டனவே அன்றி தேவன் அவனை துரத்திவிடவில்லை ஆனால் அவனோ இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரைத்து விடுகிறீர் என்று தேவனே தன்னை துரத்தி விட்டதாக அவரையே குற்றம் சாட்டுகிறான் இன்றும் கூட அநேக பாவிகள் காயின் பேசினது போலவே பேசுகிறார்கள் மாறாக தாவீது ராஜா கடிந்து கொள்ளுதலை எவ்வாறு ஏற்றுக்கொண்டான் என்று பாருங்கள் தீர்க்கதரிசியானவன் தாவீதின் பாவத்தின் நிமித்தம் அவன் மேல் வரவிருந்த தேவனுடைய நியாயத்திற்பை அவனுக்கு தெரிவித்த போது அவன் தேவனுக்கு முன்பாக தன்னை மிகவும் தாழ்த்தி அவரது தண்டனையை ஏற்றுக்கொண்டான் நாம் அவனது சங்கீதங்களில் இதை குறித்து வாசிக்கிறோம் என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமக் உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று மூன்று நான்கு என்று அவன் கதறி அழுகிறான் மற்றொரு சந்தர்ப்பத்தில் அவன் கர்த்தரை நோக்கி இதோ நான் தான் பாவம் செய்தேன் நான் தான் அக்கிரமம் பண்ணினேன் உம்முடைய கை எனக்கு எனக்கும் என் தகப்பன் வீட்டுக்கும் இருப்பதாக ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு பதினேழு என்று கூறுகிறான் தேவனுடைய பிள்ளையே நாமும் கூட தாவீதின் இருதயத்தை போன்ற உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் நாம் தவறு செய்யும்போது நம்மை தாழ்த்தி எஸ்ராவை போல் தேவரீர் எங்கள் அக்கிரமத்துக்கு தக்க ஆக்கினையை எங்களுக்கு இடாமல் தப்பு விடீர் என்று சொல்வோமாக எஸ்ரா ஒன்பது பதிமூன்று அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார் சங்கீதம் நூற்றி மூன்று பத்து ஆமேன்